சாமி போட்டாலும் அந்த பொண்ணு வந்து ஜஸ்ட்ல போடுது. இதே ஒரு பையனும் ஜஸ்ட்ல போட்டால் அது இந்த அளவுக்கு வந்திருக்காது. ஒரு பொண்ணு போட்டனால தான் அது இவ்வளோ பெரிய டாப்பிக்காக மாறிச்சு.
யார் போட்டிருந்தாலுமே தப்பு இல்லை. ஆனால் அதை நீங்கள் வெளியே தெரியப்படுத்துறீங்களா, அதுதான் முதல்ல தப்பு.
ஜஸ்ட்ல போடணுங்கும் போது நம்ம நிறைய டைமே பர்மிஷன் கேட்டோம். அவங்களோட ஃபுல் பர்மிஷனில் தான் நம்ம எடுத்து போட்டோம். அவங்களுக்கு அந்த காட் பிடிச்சிருந்துச்சு போல அவங்க போட்டிருக்காங்க. சில பேர் திட்டினாங்க. கால்ஸ் நேற்று நைட்ல இருந்து இப்போ வரைக்கும் எனக்கு ஒரு 1000 கால்ஸ்க்கு மேலே வந்துச்சு.
இப்போ நீங்கள் இதே அந்த பெண்ணா இருக்கோ போட்டீங்க.
ம்.
இப்போ இதே உங்கள் அக்காவோ இல்லை தங்கச்சியோ இல்லை வீட்டில் யாரோ ஒருத்தர் வந்து இந்த மாதிரி எனக்கு ஒரு டேட்டு வந்து இந்த இடத்துல முருகருக்கு போடுங்கன்னா நீங்கள் அங்கே போடுவீங்களா?
அது எனக்கு அப்போ தெரியலை. வேற
ஒருவேளை இதெல்லாம் வந்து இவர் வந்து ஒரு ஃபேமுக்காக பண்ணுறாரோ இல்லை மணிக்காக பண்ணுறாரோ அப்படின்னு ஒரு தாட் வரும்ல எல்லாருக்கும்.
எல்லாருமே எல்லா விஷயமும் மணிக்காகவும் ஃப்ரேமுக்காக தான் ப்ரோ பண்ணுறாங்க. அது ரெண்டாவது.
காசு நிறைய தராங்க, ஃபேம் அதிகமாக கிடைக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு தவறான படத்தில் உங்களால் நடிக்க முடியுமா?
இல்லை ப்ரோ,
அந்த மாதிரி தானே ப்ரோ இதுவும்.
எல்லா ஸ்டுடியோலையும் போட்டுட்டு இருக்காங்க. நான் நிறைய கிளைண்ட் நிறைய பேர் போட்டுட்டு இருக்காங்க.
அதுதான் ப்ரோ இப்போ எல்லாருமே தப்பு பண்ணுறாங்க, நாமளும் தப்பு பண்ணுறோம்னு நினைக்கிறீங்க.
இல்லை இல்லை, அப்படி சொல்லலை ப்ரோ, ஜென்ரலாக நடந்துட்டு இருக்குன்னு தான் சொல்கிறேன். ஆனால் நான் அந்த இடத்துல
ஓ, இப்போ இந்த மாதிரி டேட்டு போட்டு வீடியோ போடுறது ஒரு ஜென்ரலாக ஆயிடுச்சு.
தப்பு பண்ணிட்டு மன்னிப்பு கேட்கறதுல தப்பு கிடையாது.
அதான் என்கிட்ட கேட்கறதுக்கு நீங்கள் மக்கள்கிட்டே வருவாங்க.
ஆ அதான் நான் செஞ்சது தப்பு தான்.
மக்களே அன்பு வணக்கம். இன்றைய நமது சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இருப்பவர் கிளாரிட்டி கார்த்திக் அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ப்ரோ, நல்லா இருக்கேன் ப்ரோ.
நீங்கள் போட்ட ஒரு டேட்டோ வந்து ஒரு மிகப்பெரிய சர்ச்சை ஏற்படுத்தியிருக்கு. ஒரு சிலர் வந்து ஆதரவாக பேசிகிட்டு இருக்காங்க, ஒரு சிலர் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க.
ஆமாம் ப்ரோ, பார்த்தேன். ம் ம் ஆமாம்,
நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அந்த டேட்டோவை?
நான் எப்படி பார்த்தேன்னா, நம்ம எப்பொழுதும் நார்மலாக பண்ணுற மாதிரி தான். இப்போ ஒரு வீடியோ போடுறோன்னா அந்த பர்சன்ட்ட அந்த அவங்ககிட்ட நம்ம ஒரு பர்மிஷன் வாங்காமல் அந்த வீடியோ நம்ம போட மாட்டோம்.
ம்
நமக்கு எப்படின்னா கிளைண்ட் என்ன கேட்குறாங்களோ அந்த டேட்டாவை தான் நம்ம பண்ணி கொடுக்க போகிறோம். எந்த பிளேஸ்னு சொல்கிறாங்களோ அந்த பிளேஸில் நம்ம பண்ண போகிறோம்.
ம்
அந்த மென்டாலிட்டியில் தான் நான் பண்ணேன். ஏன்னா அவங்க பர்மிஷனோட போடும்போது இது இவ்வளோ பெரிய இஷ்யூ ஆகும் அப்படிங்கிறது எனக்கு தெரியாது.
ம் ம்
ஏன்னா என் ஏஜுக்கு என்னோட மென்டாலிட்டி அதுதான், அப்படி தான் இருந்தேன்.
ம் ம் ம்
ஸோ அதனால தான் நான் தைரியமாக அப்லோடும் போட்டேன். ஏன்னா அந்த பொண்ணோட பர்மிஷன் இருக்குங்கிற ஒரு ரீசனுக்காண்டி நான் அப்லோட் போட்டேன்.
ம்
பட் அதுக்கப்புறம் சில அமைப்பு, அப்புறம் மலேசியாவிலேருந்து நிறைய கால் வந்துச்சு.
ம் ம்
மலேசியா. அதுக்கப்புறம் நான் பர்சனலாக நாலஞ்சு ஒரு லாயர்ஸ்கிட்ட பேசினேன், அட்வொகேட்கிட்ட பேசும்போது அவங்களும் எனக்கு பர்சனலாக அட்வைஸ் கொடுத்தாங்க.
ம்
அதுக்கப்புறம் இவங்கெல்லாம் பேசுகிறத வச்சு நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன்னா, எந்தெந்த விஷயத்த எப்படி எப்படி பண்ணணும்னு ஒரு முறை இருக்குது.
ம் ம் ம்
அந்த இதை இவங்கெல்லாம் சொல்கிறத வச்சு நான் கற்றுக்கிட்டேன்.
ம்
நம்ம ஒரு விளையாட்டு விஷயமா பண்ணுறது பின்னாடி எவ்வளோ பெரிய பாதிப்பை ஏற்படுத்துங்கிறது எனக்கு நல்லா புரிஞ்சிச்சு.
ம்.
ஸோ அந்த விஷயத்துல இருந்து
இப்போ இதான் ப்ரோ, அவங்க வந்து டேட்டோ வந்து போடுறாங்க, அவங்களோட விருப்பத்தோட தான் போடுறாங்க.
ம் ம் ஆ அதுதான் ப்ரோ.
அந்த விஷயத்துல வந்து நம்ம எதுவும் பேச முடியாது. அதை நம்ம வீடியோ எடுத்து போடுறோம்ல, அது உங்களுக்கு தப்புன்னு தெரியலையா?
இப்போ நம்ம வந்து ஒரு கையில் ஒரு டேட்டோ எடுத்து, ஒரு சின்ன டேட்டோ கையில் போட்டாலே நம்ம ஒரு தடவைக்கு 4 தடவை அந்த பொண்ணாக இருந்தால் பர்மிஷன் கண்டிப்பாக கேட்போம்.
ம் ம்
ஜஸ்ட்ல போடணுங்கும் போது நம்ம நிறைய டைமே பர்மிஷன் கேட்டோம். அவங்களோட ஃபுல் பர்மிஷனில் தான் நம்ம எடுத்து போட்டோம். அவங்களுக்கு அந்த காட் பிடிச்சிருந்துச்சு போல அவங்க போட்டிருக்காங்க. நம்மளும் அது என்னோட மென்டாலிட்டி என்னன்னா, நம்ம ஒர்க்கை நம்ம பெஸ்ட்டாக கொடுக்கணும், கிளாரிட்டியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்க சொல்லணும், ஒர்க் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த மைண்ட் செட்டில் நான் போட்டேன். போட்டு சரி ஒர்க்கும் அவுட் நல்லா வந்துச்சு, சரி நம்ம ஒரு போஸ்ட் போடுவோமே. அதுலேயும் இந்த பொண்ணோட ஃபேஸ் அந்தளவுக்கு தெரியாது, ஃபேஸ்லாம் கவர் பண்ணிட்டு தான் போட்டோம். ஒர்க்கு தான் ஃபோக்கஸில் வச்சு போட்டோம். பட்டு அந்த தமிழ் கடவுள் முருகர் அவருக்குன்னு சில பக்தர்கள் இருப்பாங்க. அவங்க மென்டாலிட்டியில இருந்து பார்க்கும்போது அந்த இடத்துல போட்டு நம்ம போட்டிருக்க கூடாது அப்படின்னு அதுக்கப்புறமா எனக்கு புரிஞ்சிச்சு.
அது போட்டது, அது நீங்க வீடியோ போடாம இருந்தா இது வெளியவே தெரிஞ்சிருக்காது. வீடியோ போடுறதுனால ரொம்பவே பெருசாது. இப்போ என்னன்னா, இப்போ வேற ஏதோ ஒரு பெண் வந்து நம்ம கிட்ட கேட்கறாங்கன்றதுனால நம்ம ஈஸியா போட்டோம். இதே நம்ம குடும்பத்துல யாராவது ஒருத்தர் இருந்தா, இப்போ இதே உங்க அக்காவோ இல்ல தங்கச்சியோ இல்ல வீட்டுல யாரோ ஒருத்தர் வந்து இந்த மாதிரி எனக்கு ஒரு டேட்டோ வந்து இந்த இடத்துல முருகருக்கு போடுங்கன்னா நீங்க அங்க போடுவீங்களா?
அதான்
இப்போ உங்களுக்கு அங்க அந்த இடத்துல தோணும்ல, இது வந்து தப்பு, நம்ம போட்டுறக்கூடாது.
பொண்ணு அந்த இடத்த நம்ம அந்த மாதிரி தப்பாக பார்க்கறது தான் நம்ம பார்க்குறவங்க விதத்துல தான் இருக்கு. மற்றபடி அதை ஒரு டேட்டோவாக பார்த்துட்டு கடந்து போகிறவங்களும் இருக்காங்க, அதை பார்த்து இது இது சொல்கிறவங்களும் இருக்காங்க. அது மற்ற நார்மல் டேட்டோஸ்க்கு. இப்போ இதுக்கு நான் எதுக்கு அதில் வந்து நான் ஸ்ட்ராங்காக சொல்லியிருப்பேன், ஒரு பொண்ணுக்கு டேட்டோ போடணும்னா அந்த பொண்ணோட பர்மிஷன் இல்லாமல் நான் வீடியோ எடுத்து போட மாட்டேன். ஸோ அதனால அந்த பொண்ணுக்கும் அது தப்புன்னு தெரில, எனக்கும் தப்புன்னு தெரில. அதை வச்சு எனக்கு கிளைண்ட்ஸும் வராங்க, எனக்கு ரெகுலராக லேடி கிளைண்ட்ஸும் இருக்காங்க. பட் இப்போ நான் எதுக்கு அந்த ஸ்டேட்மெண்ட்ல இருந்து மாறி தப்புன்னு சொல்கிறேன்னா, இது வந்து ஒரு கடவுள். எனக்கு வந்து இந்த இந்து அமைப்புல இருந்து மட்டும் இல்லை, எல்லா இதுல இருந்தும் என்கிட்ட பேசுனாங்க. என்ன எல்லாரும் நிறைய பேர் எப்படி சொல்றது பாசிட்டிவாக தான் பேசுனாங்க. ஒரு சில பேர் திட்டினாங்க. கால்ஸ் நேற்று நைட்ல இருந்து இப்போ வரைக்கும் எனக்கு ஒரு 1000 கால்ஸ்க்கு மேலே வந்துருச்சு. அதில் அவங்களோட என்னன்னா அவங்க வருத்தத்தை தான் சொன்னாங்க என்கிட்ட. நாங்கள் ஒரு தெய்வமாக கும்பிட்ற கடவுளை நீ இப்படி ஒரு இடத்துல இப்படி டேட்டோ போட்டிருக்கேப்பா, பார்க்குறவங்க கண்ணோட்டம்னு ஒன்று இருக்கும்ல, அந்த மாதிரி தான் கேட்டாங்க. இது வந்து ஒரு எப்படின்னா ஒரு கடவுளையே ஒரு மீமா மாத்துற மாதிரி நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. நான் என்னோட பேஜ்லேயே வீடியோ எடுத்துட்டேன். என்னோட பேஜில் வெறும் 4 மணி நேரம் தான் அந்த வீடியோ இருந்துச்சு. இப்போ அதான் மற்றவங்க எடுத்து அதை எப்படி யூஸ் பண்ணுறாங்கன்னு ஒன்று இருக்குல்ல, நல்லதாக யூஸ் பண்ணலாம், கெட்டதாகவும் யூஸ் பண்ணலாம். அது எனக்கு அப்போ தெரியலை. இதை இந்த மாதிரி நெகட்டிவாக கொண்டு போவாங்க அப்படின்னு எனக்கு தெரியலை. தெரியாமல் நான் பண்ணது.
இப்போ நீங்கள் வந்து சொல்கிறீங்களா, இப்போ அவங்களுடைய பர்மிஷனோட தான் போடுறேன், பர்மிஷன் கேட்டு தான் இப்போ என்ன வந்து செருப்பால் அடிங்கன்னு சொல்லி நான் சொல்கிறேன், என்னோட பர்மிஷன் தான்.
போடுறோம்.
இப்போ அந்த இடத்துல நீங்கள் என்ன செருப்பால் அடிக்க முடியுமா? இல்லை நான் 3 தடவை கூட கேட்கலாம், 4 தடவை ஆனா உங்களுக்குன்னு ஒரு அறிவு இருக்கும்ல.
ஒரு 2 தடவை கேட்பேன், கேட்கலாம். ஆமா, கண்டிப்பா.
சரி, நம்ம அவரே நமக்கு பர்மிஷன் கொடுத்தாலுமே நம்ம அவங்கள அடிக்க கூடாது அப்படின்னு ஒரு இது இருக்கும்ல. அந்த இடத்துல நீங்க ஏன் அதை பண்ணல?
அதான் ப்ரோ, அது நீங்க இப்ப சொல்ற டாபிக் வேற, இந்த டாபிக்
ஒருவேளை இதெல்லாம் வந்து இவர் வந்து ஒரு ஃபேமுக்காக பண்றாரோ இல்ல மணிக்காக பண்றாரோ அப்படின்னு ஒரு தாட் வரும்ல எல்லாருக்கும்.
எல்லாருமே எல்லா விஷயமும் மணிக்காகவும் ஃப்ரேமுக்காக தான் ப்ரோ பண்றாங்க. அது ரெண்டாவது.
அதுதான் கேட்கறேன், மணிக்காக ஃபேமுக்காக நீங்க என்ன வேணாலும் பண்ணுவீங்களா?
ஏன்னா நம்ம இந்த பிசினஸ் பண்றதே நம்ம எதுக்கு ஒரு அமௌண்ட்டை போட்டு எதுக்கு பிசினஸ் பண்றோம், அதுல இருந்து நமக்கு லாபம் வரணும்னு தான் பிசினஸ் பண்றோம். அதுல நம்ம ஃபீல்டை பொறுத்தளவுக்கு நமக்கு வந்து சோசியல் மீடியா அண்ட் மார்க்கெட்டிங் தான் நம்ம பிஸ்னஸ்க்கான இது. ஏன்னா நம்மகிட்ட வாக்கபிள் கிளைண்ட்ஸ் கிடையாது, வர்றவங்க எல்லாமே சோசியல் மீடியா பார்த்து தான் வராங்க. அப்படி இருக்கும்போது நம்ம ஒரு ஒர்க் பண்ணுறோம்னா அதை எடுத்து சோசியல் மீடியாவில் அப்லோட் பண்ணாதான் அதை பார்த்துட்டு நம்மகிட்ட வருவாங்க.
பட்டு அதுதான் ஃபஸ்ட்டு நான் சொன்னது. இப்போ வந்து அது நம்ம ஒரு கடவுளை அந்த இடத்துல போட்டது தான் தப்புன்னு மற்றவங்க இவ்வளோ பேர் சொல்கிறத வச்சு நான் புரிஞ்சுக்கிட்டேன். இதுக்கு முன்னாடி என்னோட மென்டாலிட்டி அப்படி இருந்துச்சு. இப்போ 4 பேர் 4 ஒரு ஏஜ்டு பீப்புள் சொல்லும்போது தானே நமக்கு தெரியும் இதெல்லாம் பண்ணக்கூடாதுப்பா, இது பண்ணால் அந்த பேக் ஃபயர் ஆகும். எனக்கு அது அப்போ தெரியலை. அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம ஒரு வளர்ந்துட்டு வந்துகிட்டு இருக்கோம். வளர்ந்து வரும்போது நம்ம ஒரு சின்ன சின்ன விஷயம் பண்ணாலும் பார்த்து பண்ணணுங்கிறத நான் இதுலேருந்து கற்றுக்கிட்டேன். ஏன்னா யோசிச்சு பண்ணணும்.
இப்போ இந்த ஃபீல்டுக்கு வந்து நீங்க ரொம்ப ஈஸியா வந்துட்டீங்களா ப்ரோ?
இல்லை ப்ரோ, நான்
நிறைய பேர் இருக்காங்க, நிறைய டாட்டூ ஆர்டிஸ்ட் இருக்காங்க. அவங்க எல்லாருமே இது வந்து ஒரு தொழிலா பாக்குறாங்க, ஒரு பக்தியா பாக்குறாங்க. தான் போடுறது வந்து வெளியே தெரியக்கூடாது. ஸோ ரொம்ப ப்ரொமோஷன்லாம் பண்ண மாட்டாங்க. என்னோட ஒர்க் பிடிச்சிருந்தா நீங்க வந்து பாருங்கன்றாங்க.
அந்த ஒர்க்கு பிடிச்சிருந்தான்னு சொல்றீங்கல்ல, அது வந்து 4 பேருக்கு தெரிஞ்சாதானே நமக்கு பிடிக்கும்.
நானும் கேட்கிறேன். இப்போ டேட்டோ போறது வந்து நம்ம வீடியோ எடுத்து போடலாம், அது தப்பு இல்லை. போட்டீங்கன்னா ஒரு போட்டோ எடுத்து போட போறீங்க, அவ்வளவுதான். அதை ஒரு பெண்ணு கூட வந்து ஒரு வீடியோ எடுத்து போடுறது, அவங்க கிட்ட பேசிட்டு இருக்கிறது, கொஞ்சம் அதை கவர்ச்சியா மாத்துறது, இதெல்லாம் இருக்குல்ல, இதுவே முதல்ல தப்பு தானே?
அதான் ப்ரோ, நம்ம ஜஸ்ட் அதை ஒரு நார்மலாக அந்த ஒரு ஒர்க்காக தான் நம்ம எடுத்து போடுறோம்.
இதுதான் உங்க ஒர்க்கான்னு கேட்குறேன். ஏன்னா இப்போ ஒரு பெண்ணுகிட்ட பேசிட்டு கொஞ்சம் ஆபாசமா பேசுறது, நீங்க போட்ட வீடியோ ஒரு ஆபாசமான ஒரு வீடியோ தான்.
ஆபாசமா பேசுற மாதிரிலாம் நம்ம
அந்த இடத்துல நீங்க சாமி போட்டோ போட்டேன்னு சொல்றீங்க.
அதை தான் சொல்றேன். அது வந்து அந்த பொண்ணு விருப்பத்தோட நம்ம பண்ணோம் அதுதான் சாமி போட்டோ அந்த பொண்ணு வந்து ஜஸ்ட்ல போடுது.
போடுறேன்னு ஒரு இது இருக்கு.
இதே ஒரு பையனும் ஜஸ்ட்ல போட்டா அது இந்த அளவுக்கு வந்திருக்காது. ஒரு பொண்ணு போட்டனால தான் அது இவ்வளவு பெரிய டாபிக்கா மாறிச்சு.
யார் போட்டிருந்தாலுமே தப்பு இல்லை, வெளியே தெரியாம இருந்தா தப்பு இல்லை. ஆனா நீங்க வெளியே தெரியப்படுத்துறீங்களா, அதுதான் முதல்ல தப்பு.
அதுதான் ப்ரோ, அது வந்து நம்ம அந்த பொண்ணோட பர்மிஷனோட தான் எடுத்து போட்டோம். பட் அது இவ்வளோ பெரிய பிரச்சனையாக வரும்னு எனக்கு தெரியாது. எனக்கு லேட்டாக தான் புரிஞ்சிச்சு, நம்ம இதை பண்ணியிருக்க கூடாது அப்படின்னு எனக்கு கொஞ்சம் லேட்டாக புரிஞ்சிச்சு. சரி, இதுல இருந்து என்ன தோணுச்சுன்னா இனிமேல் பார்த்து பண்ணணும், இனிமேல் நம்ம எந்தெந்த விஷயத்தை அப்லோட் பண்ணணுமோ அதை மட்டும்தான் அப்லோட் பண்ணணும். ஏன்னா வளர்ந்துட்டு இருக்கும்போது சின்ன சின்ன விஷயம் பண்ணாலும் பார்த்து தான் பண்ணணும் அப்படிங்கிறத இதுல இருந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
காசு நிறைய தராங்க, ஃபேம் அதிகமாக கிடைக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு தவறான படத்தில் உங்களால் நடிக்க முடியுமா?
இல்லை ப்ரோ.
அந்த மாதிரி தானே ப்ரோ இதுவுமே. இப்போ நீங்கள் இது அந்த பெண்ணா இருக்கோ போட்டீங்க. இப்போ இதே அதான் நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான், இதே நம்ம ஃபேமிலியில் யாராவது ஒருத்தர் இருந்து அந்த மாதிரி போட முடிஞ்சிருக்காது.
அதுதான் ப்ரோ, நான் என்னோட மென்டாலிட்டியில் நான் என்ன யோசிச்சிருந்தேன்னா, நீங்கள் எதுக்கு அந்த இடத்த கவர்ச்சியாக பார்க்குறீங்க? அதாவது நான் நார்மல் டேட்டோக்கு சொல்கிறேன், இதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் போட்டிருந்த போஸ்ட்டுக்கு சொல்கிறேன், இப்போ போட்ட போஸ்ட்டை பற்றி நான் பேசலை. இதுக்கு முன்னாடி என்னோட மென்டாலிட்டி அதுதான். அதை நீங்கள் ஒரு டேட்டோவாக பாருங்க. ஏன்னா நான் பர்மிஷனோட தான் போடுறேன். அவங்களோட பர்மிஷன் இல்லாமல் நம்ம வலுக்கட்டாயமாக எடுத்து போட்டால் தான் தப்பு. இதுக்கு முன்னாடி போட்டிருந்த போஸ்ட் எல்லாமே சொல்கிறேன். இப்போவும் பர்மிஷனோட தான் போட்டேன். ஆனால் நான் போட்ட அந்த டேட்டோங்கிறது தான் இப்போ வந்து அந்த இடத்துல நான் வேற டேட்டோ வச்சு போட்டிருந்தேன்னா அவ்வளோ பெருசாக இஷ்யூ ஆயிருக்காது. ஏன்னா நார்மலாக எல்லா ஸ்டுடியோலையும் போட்டுட்டு இருக்காங்க. நான் நிறைய பேர் போட்டுட்டு இருக்காங்க.
அதுதான் ப்ரோ, இப்போ எல்லாருமே தப்பு பண்றாங்க, நாமளும் தப்பு பண்றோம்னு நினைக்கிறீங்க?
இல்ல இல்ல, அப்படி சொல்லல ப்ரோ, ஜென்ரலா நடந்துட்டு இருக்குன்னு தான் சொல்றேன். ஆனா நான் அந்த இடத்துல
இந்த மாதிரி டேட்டோ போட்டு வீடியோ போடுறது ஒரு ஜென்ரலா ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமா ப்ரோ, ஒரு ஆர்டிஸ்ட் ஒருத்தர் நாங்க ஒரு டேட்டோ போடுறோம்னா எங்க ஒர்க்கை வெளியில தெரிய வைக்கணும்காண்டி தான் நாங்க போடுறோம்.
அது நம்ம ஒரு போட்டோவா போடலாம், நம்ம போட்டதை வந்து கட்டலாம்.
அதான் ப்ரோ, நமக்கு இவ்வளவு நாள் அது தெரியல.
சரி நம்ம ஒர்க் பண்ணுறோம், நம்ம ஒர்க் எடுத்து நம்ம போகிறோம்னு ஒரு மென்டாலிட்டியில் தான் நான் போட்டுட்டு இருந்தேன்.
ம்
இப்போ இந்த ஒரு டேட்டோ அது ஒரு காடுங்கிறனால இவ்வளோ பெரிய இஷ்யூ ஆச்சு. சரி, அதுக்கப்புறம் எனக்கும் புரிஞ்சிச்சு, சரி நம்ம பண்ணது தப்பு தான், சரி நீ இதை திருத்திக்கலாம்.
ம் ம் இப்போதான்.
எனக்கு கால்ஸ் வர்ற கால்ஸ்ட்டே நான் அதை மாதிரி தான் 2-3 கால் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்த ஃபஸ்ட்டு 2-3 கால்கிட்ட திட்டினாங்க. அப்போ எனக்கு அதை ஏற்றுக்க முடியல.
ம்
அதுக்கப்புறம் கொஞ்சம் பெரிய பெரிய அமைப்பில் இருக்கவங்களாம் பேசினாங்க.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் கொஞ்சம் புரிய வச்சாங்க. ஏன்னா நம்ம ஏஜ் கம்மி, அவங்க எவ்வளோ பார்த்துருப்பாங்க, அவங்களுக்கு தெரியும்ல இந்த விஷயம் நடந்துச்சுன்னா அது இவ்வளோ பெரிய பிரச்சனையாக மாறும்னு அவங்க அனுபவத்தில் இருக்கும்ல, அதை சொல்லி கேட்டுக்கிட்டதுனால எனக்கும் புரிஞ்சிச்சு, ஆமாம் இது கரெக்டு தான் அப்படின்னு.
ம் வீடியோ போட்டு நீங்கள் டெலிட் பண்ணீங்க சொன்னீங்க, மன்னிப்பு கேட்டிருக்கா?
ஆமாம், மன்னிப்பு கேட்குறதுல தப்பு பண்ணிட்டு மன்னிப்பு கேட்குறதுல தப்பு கிடையாது.
ம்
அது சும்மா வாய் வார்த்தையாக சொல்லிடக்கூடாது, சும்மா மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறது வேற, அதை உணர்ந்து சொல்கிறது வேற.
இல்லை அது ம் ம்
நான் இப்போ இவ்வளோ பேர்கிட்ட பேசுனதை வச்சு நான் என்ன கற்றுக்கிட்டேன்னா நம்ம பண்ணது தப்பு தான் அப்படின்னு எனக்கு புரிஞ்சிருச்சு.
ம் ம்
நம்ம பண்ணது தப்பு தான். அந்த பொண்ணு பர்மிஷன் கொடுத்தாலுமே நம்ம வீடியோ போட்டுருக்கக்கூடாது.
ம்
ஏன்னா தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, தமிழ் கடவுள்னு சொல்கிற முருகர் வந்து உலகம் ஃபுல்லாக இருக்க தமிழர்களும் கும்பிட்றாங்க.
ம்
ஸோ அதனால நம்ம கொஞ்சம் பார்த்து பண்ணியிருக்கலாமே, போடாமல் இருந்திருக்கலாமே அப்படின்னு எனக்கு தோணுச்சு.
ம் ம் ம்
ஸோ அதனால நான் செஞ்சது தப்பு தான் அப்படின்னு நினச்சிட்டு மன்னிப்பு கேட்குறது தப்பு இல்லை. ஸோ அதனால் நான் மன்னிப்பு கேட்குறேன்.
ம் அதான் என்கிட்ட கேட்கறதுக்கு நீங்கள் மக்கள்கிட்டே
அதான் நான் செஞ்சது தப்பு தான். ஸோ இனிமேல் இப்படி நடந்ததுக்கு மன்னிச்சிருங்க, இனிமேல் இப்படி நடக்காமல் நான் பார்த்துக்கிறேன்.
இனிமேல் இந்த மாதிரி பண்ண மாட்டீங்க ப்ரோ.
கண்டிப்பாக கண்டிப்பாக எங்கள் சைட்லேருந்து இந்த மாதிரி நடக்காது.
ரொம்ப ரொம்ப நன்றிகள் ப்ரோ, எங்களோட இவ்வளோ நேரம் பகிர்ந்தமைக்கு.
ம் ஓகே. ம்
ஒரு சில சின்ன தப்பு தான் அது வந்து ஒரு பெரிய விஷயமா மாறும்.
ம்
அதனால் இதெல்லாம் கொஞ்சம் நிப்பாட்டிட்டு நம்ம டேட்டோ ஆர்டிஸ்ட்டு நல்லா தான் நம்ம நல்லா ஒர்க் பண்ணாலுமே அதை ரொம்ப மக்களுக்கு சிம்பிளாக புரிகிற மாதிரி காட்டுவோம்.
ம்
இந்த மாதிரி வீடியோஸ்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம்.
புரியுது புரியுது. அவாய்ட் பண்ணி.
ரொம்ப நன்றி ப்ரோ.
Okay bro.